ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த லாங் வீடியோவில் நம்ம மாடித்தோட்டத்தை பற்றின அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் பார்த்த செடிகள் நிறைய இருக்கும், பார்க்காத செடிகளும் நிறைய இருக்கும். ஏன்னா பழைய செடிகள் நிறைய வந்து போயிடுச்சு. ஸோ கொஞ்சம் புதிய செடிகள் நட்டு வச்சுருக்கிறேன். அப்புறமா நிறைய செடிகளோட பிளேஸும் மாற்றி மாற்றி வச்சுருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் புதிய செடிகளெல்லாம் நட வேண்டியது இருக்குது. இனி ஃபஸ்ட்டு இதை அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அடுத்தது பண்ணலான்னு தான் நினச்சிருக்கேன். ஸோ நம்ம மணி பிளான்ட்டை வந்து நான் எப்போவுமே இடம் மாற்றுறதே இல்லை, அந்த பிளேஸில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா அதுக்கு வந்து சூரிய ஒளியும் கிடைக்கும், இல்லாமல் அதுக்கு நிழலுக்கு நிழலும் ஆச்சு. ஸோ அதில் தான் வச்சுருக்கிறேன். அப்புறமா நம்ம போகன்வில்லா இருக்குல்ல, அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து எல்லா கம்பும் துளுத்து வந்து இப்போ சில கம்பு பட்டு போச்சு. இப்போ டூ கலர்ஸ் தான் இருக்குது. பிங்க் கலரும் இல்லாமல் ஒரு மாதிரிப்பட்ட ஒரு கலரும் தான் இதில் இருக்குது. எல்லோ ஆரஞ்சு மாதிரிப்பட்ட ஒரு கலரும் துளுத்து வந்திருக்கு. அப்புறமா நம்ம ஜேடு பிளான்ட் தான். நம்ம ஜேடில் வந்து திடீர்னு ஒரு வெள்ளைப்பூச்சி வந்திருக்கு. ஸோ நேற்றுக்கு நான் வந்து வீடியோ போடும்போது அந்த வெள்ளைப்பூச்சி இல்லை. ஸோ நல்லா செடி நல்லா தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வெள்ளைப்பூச்சி வந்திருக்கு. ஸோ இதுக்கு ஒரு பஞ்சகவ்ய ஸ்ப்ரே அடிக்கலாம், அதுக்கப்புறமா சரியாயிரும்னு நினைக்கிறேன். ஸோ ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்புறமா இது வந்து நம்ம அந்த ரெயின் லில்லி மாதிரிப்பட்ட அந்த பெரிய பல்ப் உள்ளது, ஒரு ஹார்ன் மாதிரி பூ பூக்கிறது தான். இது என்ன கலர்னு தெரியலை, நான் ஒரு வீட்டிலேருந்து கொண்டு வந்து வச்ச செடி தான். ஸோ இனி இது பூத்தா தான் இது என்ன கலர் அப்படின்னு தெரியும். அப்புறமா நம்ம ரோஜா செடி, இந்த ஆரஞ்சு ரோஜா வந்து இந்த இடத்துல தான் இருக்குது. அப்புறமா நம்ம ஸ்பைடர் பிளான்ட் இருக்குதுல்ல, அதுவுமே நான் வந்து அந்த சுவருக்கு மேலே தான் வச்சுருக்கிறேன். அப்புறமா இது வந்து லேண்ட் ஆர்கிடு ஃபஸ்ட்டு பூத்துச்சு, இப்போ இன்னும் பூக்கலை. ஆனால் அதில் வந்து நிறைய கிழங்கெல்லாம் எடுத்து கொஞ்சம் மாற்றி மாற்றி வச்சுருந்தேன். ஸோ அதனால் வந்து அது கொஞ்சம் ஸ்லோவாக தான் வருது. அப்புறமா நம்ம எல்லோ கலர் குரோட்டன்ஸ், இதில் இருந்து அந்த சீடு பூவில் வந்து வரக்கூடிய சீடு வந்து நிறைய முளைச்சி வந்திருக்கு. அப்புறமா இது நல்லாவே தெரியும், நம்ம லிச்சி செடி தான். நம்ம லிச்சி இப்போ சூப்பராக வளர்ந்து வந்துட்டு இருக்குது. இது கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறமா நம்ம வேறு மண்ணில் நடலாம் அப்படின்னு ஐடியா வச்சுருக்கிறேன். இது வந்து கொஞ்சம் புது வரவுகள். இங்கே வந்து ஆண்டி வந்து டூர் போகும்போது அங்கேருந்து கொஞ்சம் கிழங்கெல்லாம் கொண்டு வந்தாங்க. ஸோ அதை தான் நான் நட்டு வச்சுருக்கிறேன். ஸோ இது வந்து ரெயின் லில்லியில் ஒரு டைப்புன்னு நினைக்கிறேன். அப்புறமா நம்ம போகன் வில்லா தான். இது வந்து பிங்க் கலரில் அடுக்குண்டுல அதுதான். அதுக்கு பக்கத்துலேயே தான் நம்ம க்ரீப்பர் ரோஸ் இருக்குதுல்ல, அந்த கொடி ரோஜா, அதுவும் நட்டு வச்சுருக்கேன். அதுவும் துளுத்து வந்திருக்கு. அப்புறமா நம்ம துளசி செடி, ராமர் துளசியும் நிற்குது, சாதா கருந்துளசியும் நிற்குது. அப்புறமா நம்ம ஜெவந்தி செடி, இது வந்து அந்த பர்பிள் கலர் மாதிரிப்பட்டது. அப்புறமா நம்ம பர்பிள் மிளகாய் எல்லாமே பழுத்து நிற்குது. ஸோ இப்போ படி பறிக்கிறது இல்லை. ஸோ அதை வந்து எந்த பராமரிப்பும் இல்லாமல் அதை பாட்டுக்கு வளர்ந்து வந்துட்டு இருக்குது. நம்ம பிரம்ம கமலம் வந்து இப்போ நல்லா வளர்ந்துருக்கு. ஃபஸ்ட்டு துளுத்து வர்றதுக்கும் கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. இப்போ பிரச்சனை இல்லை, இப்போ கொஞ்சம் நல்லாவே வளர்ந்து வந்துட்டு இருக்குது. ஸோ இலையிலேருந்தெல்லாம் நிறைய குட்டி குட்டி இலைகள் எல்லாம் வந்திருக்கு. பெரிய இலையும் வந்திருக்கு, குட்டி இலையும் வந்திருக்கு. ஸோ நானுமே ஒரு நாள் பூ பூக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்ருக்கேன். அது என்னைக்கு பூக்குதுன்னு தெரியலை. செடி இன்னும் வளரணும்னு நினைக்கிறேன். அப்புறமா இது வந்து நம்ம கத்திரிக்காய் செடி. இது வந்து வயலட் கலர் கத்திரிக்காய் தான் பார்த்தீங்களா. இதில் வந்து அந்த பூச்சி, அந்த அணப்புழுன்னு நாங்கள் சொல்லுவோம். ஸோ அந்த புழு தான் இதில் கம்பளி பூச்சி இருக்குல்ல, அதான் இந்த அந்த இலையை தாக்க ஆரம்பிச்சாச்சு. ஸோ இதுக்கும் பஞ்சகவ்ய ஸ்ப்ரே பண்ணணும். அப்புறமா இந்த க்ரோ பேக்கில் இருக்கிறதும் ஒரு புதிய செடி தான். அது இன்னும் துளுத்து வருமா என்னன்னு தெரியலை. அப்புறமா இங்கே நம்ம க்ரீப்பர் ரோஸ் இருக்குதுல்ல, அதை வந்து வீட்டுக்கு ஃப்ரண்டில் மாற்றி வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த சைடில் வச்சுருந்தேன். ஸோ இப்போ இங்கே மாற்றிருக்கேன். அப்போ வந்து அது ஃப்ரெண்ட்லோடைய அழகாக பூத்துருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே நட்டு வச்சுருக்கிறேன்.
அப்புறமா நம்ம மேக்ஸிமம் செடியில் எல்லாமே அந்த கம்பளி பூச்சி கொஞ்சம் தாக்குதல் இருக்குது. ஸோ இனி வந்து இப்போ மழை பெய்யறதுனால நான் எதுவுமே பண்ணலை. ஸோ மழை தீர்ந்ததுக்கப்புறமா நம்ம பஞ்சக்கவியை ஸ்ப்ரே பண்ணணும். இதில் நம்ம நிறைய அடீனியம் பிளான்ட் இருக்குல்ல, அடீனியம் ஒரு நாலு அடீனியம் இருக்குது. அப்புறமா நம்ம கேப்சிகம் செடி இருக்குதுல்ல, கேப்சிகம் எல்லாமே இதில் தான் நட்டு வச்சுருக்கேன். எல்லோ கலர் ஜெவந்தியுமே நட்டு வச்சுருக்கேன். அது இன்னும் பூக்கலை, மொட்டு வந்திருக்கு. பூத்ததுக்கப்புறமா அடுத்த அப்டேட் பார்க்கலாம். இதில் வந்து கிரேப்ஸ் செடி இருக்குது, குன்னிமுத்து அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த செடியுமே இங்கே நிற்குது. அப்புறமா இது நம்ம டாலியாவும் தக்காளி செடியும். இது வந்து அடீனியம், இது வரைக்கும் பூக்களை, இனி பூத்தா தான் என்ன கலர் தெரியும். நம்ம வந்து ஒட்டு பப்பாயா நட்டோம்ல, அதுவுமே வளர்ந்து வந்துட்டு இருக்குது. இந்த சைடில் கொஞ்சம் நம்ம குரோட்டன்ஸ் எல்லாமே இருக்குது. நான் வந்து நம்ம கனகாம்பர செடியுமே இங்கே இங்கே தான் மாற்றி வச்சுருக்கிறேன். ஸோ அப்போ தான் நமக்கு கொஞ்சம் கார்டன் ஒதுங்கி கிடைக்கும். வேறு செடி நடுறதுக்குன்னு தான் அங்கே வச்சுட்டேன். நம்ம லிப்ஸ்டிக் செடி இருக்கலாம், அந்த குரோட்டன்ஸுமே இங்கே எண்ணெயில் கொண்டு வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு அங்கே வெயில் அடிபட்டு அது ஒரு மாதிரி நாசம் ஆகுறது மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதை காப்பாற்றணும்னு சொல்லி நல்லா வச்சுருக்கிறேன். அப்புறமா இதுவும் ஒரு குரோட்டன்ஸ் தான். இதெல்லாமே நம்ம ரோஜா செடி, ரோஜா செடி எல்லாமே ப பழைய பிளேஸ்க்கே மாற்றி வச்சுட்டேன். இது நம்ம ரோஸ்மேரி செடி இருக்குல்ல, அதுதான். ஸோ ரொம்ப காஞ்சி போய் நிற்கிது. இதுலேயும் துளிர் வருது, வருமா என்னன்னு தெரியலை, பார்ப்போம். நம்ம ரோஜா செடி எல்லாமே இங்கே தான் பழைய பிளேஸ்லேயே அடுக்கி வச்சுட்டேன். ஏன்னா அந்த சைடு வச்சு ஃபுல்லுமே அது பூ பூக்கவே இல்லை. இப்போ இந்த சைடு மாற்றி வச்சுட்டேன். இதில் கொஞ்சம் கேட்டஸ் வெரைட்டியும் வச்சுருக்கிறேன். ஸோ இதுதான் நம்ம வீட்டுக்கு ஃப்ரண்டில் நிற்கக்கூடிய செடிகள் எல்லாமே. இது இவ்வளோ தான். இதெல்லாமே சும்மா பராமரிக்கலை, சும்மா இதை பாட்டுக்கு அந்த தொட்டியில் தான் வச்சுருக்கிறேன். அதில் நிறைய புல்லெல்லாம் வந்திருக்கு. இதுக்கப்புறமா இது நம்ம சைடில் நிற்கக்கூடிய கார்டன் தான். இதுலேயுமே ஒரு செம்பருத்தி செடி பட்டு போச்சு. ஏன்னா அதில் நிறைய வெள்ளைப்பூச்சி வந்து நான் நான் கட் பண்ணி விடலை. ஸோ அதுவுமே போயிடுச்சு. இது வந்து சிவப்பு கலர் இஞ்சி. இங்கே வந்து நிறைய செடி நிற்கிது. நம்ம ஆர்கிடு, அப்புறமா நம்ம ரெயின் லில்லிஸ் இருக்குதுல்ல, அந்த செடி இல்லாமல் கொஞ்சம் குரோட்டன்ஸ் எல்லாமே இங்கே தான் நட்டு வச்சுருக்கிறேன். கொடியாக படரக்கூடிய செடிகளும் இங்கே தான் நட்டு வச்சுருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா கூட்டமாட்டு இருக்குதுல்ல, இதில் நம்ம சவு சவு செடி நிற்குது. அப்புறம் நம்ம சங்கு புஷ்பம் நிற்குது, பிச்சி செடி நிற்குது, இன்னும் ஒரு செடி நிற்கிது, கஸ்தூரி முல்லைன்னு சொல்லுவோம்ல, அதுவுமே நிற்கிது. இதில் வந்து அந்த பொடி பொடியாக பூ பூக்கும்ல, இந்த செடியும் நட்டு வச்சுருக்கேன். அப்புறமா நம்ம அவரைக்காய் நிறைய காய்ச்சிருக்குது. ஸோ நானும் ஃபஸ்ட்டு ஒன்று ரெண்டு தான் இருக்குது அப்படின்னு தான் பார்த்தேன். இன்றைக்கி வீடியோ எடுக்கும்போது அந்த செடிக்கு இலையை நீக்கிட்டு பார்க்கும்போது கொத்து கொத்தாக காய் இருக்குது. ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் அவரைக்காய் போட்டு ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். இது நான் ஃபஸ்ட் டைம் நட்டது. ஸோ இது எப்படி வரும்னு தெரியலை. இன்னும் இருக்க சீடை வந்து இனிதான் முளைக்க போடணும் இந்த செடி போனதுக்கப்புறமா. ஸோ இதில் முடிஞ்ச அளவுக்கு நம்மளும் அறுவடை பண்ணுவோம். இதில் பார்த்தீங்களா பூ பார்க்கவே அழகாக இருக்குது. இப்போ சங்கு புஷ்பத்தில் எல்லாமே பூ நிறைய பூத்து முடிஞ்சு போச்சு. ஸோ இனி பூக்கும்போது பார்க்கலாம். இதுக்கு பக்கத்தில் தான் நம்ம வந்து இந்த கஸ்தூரி முல்லை இருக்குல்ல, அதுலேயுமே நிறைய மொட்டு வந்திருக்கு. இது வந்து செகண்ட் டைம் இவ்வளோ மொட்டு வருது. இப்போ நிறைய செடி நிற்கிறதுனால எந்த செடி ஃபஸ்ட்டு மேலே நிற்க வளர்ந்து வருதோ அந்த செடியில் தான் பூ இருக்குது. இதுலேயுமே நம்ம பசலைக்கீரையும் படர்ந்து நிற்கிது. இதில் வந்து ஒரு பன்னீர் ரோஸும் நட்டு வச்சுருக்கிறேன், அதுவுமே நிற்கிது. அப்புறமா அந்த ட்ராகன் ஃப்ரூட் செடியுமே. இவ்வளோ தான் நம்ம குட்டி மாடி தோட்டம். Thank you friends. என்னோட அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.